PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரைத்துறையில எவ்விதமான ஒரு எதிர்ப்பும் இல்லாம அந்த துறையிலும் சரி, திரைத்துறை இந்த ரசிகர் சண்டை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரியான சண்டைகளும் சரி இல்லாத ஒரு வெற்றிகரமான ஒரு நடிகரா வலம் வந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அது வந்து நடிகர் சூர்யா அவர்கள் தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு திரைத்துறையிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி நல்ல ஒரு இமேஜோட இருந்த ஒரு நடிகர், நல்ல இமேஜோட இருந்த ஒரு குடும்பம் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிற ஐம்பது சதவீத மக்களால வெறுக்கப்படுறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் சொல்லிட்டு ஆராயும் போதுதான் சமீப காலமாவே பாத்தீங்கன்னா சூர்யா அண்ட் ஜோதிகா, அது மட்டும் இல்லாம சூர்யா குடும்பத்தினர் செய்த பல்வேறு அட்டூழியங்கள் தான் நம்ம சொல்லி ஆகணும். என்னடா இது அட்டூழியம்னு சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? கண்டிப்பா அப்படிதான் சொல்லி ஆகணும். எந்த ஒரு நம்பிக்கையின் மீதும், அது ச கடவுளாகட்டும் சாதியாகட்டும், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமாகட்டும், அந்த நம்பிக்கையை வந்து சிதைக்கிற அளவுக்கு வந்து நீங்க பேசுனீங்கனாலோ இல்லை உங்களுடைய நடத்தை இருந்தாலோ கண்டிப்பா அது வந்து ஒரு அட்டூழியம் தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அட்டூழியத்தை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆஹ் சிவகுமார் அண்ட் குடும்பம் கண்டிப்பா அதை செஞ்சாங்களான்னு பார்த்தா கண்டிப்பா நூறு சதவீதம் செஞ்சாங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். அதுக்கு முதல் ஒரு எடுத்துக்காட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா சிவகுமார் முருகர் வேடத்துல நடித்த சிவகுமார் அவர்கள் வந்து நாத்திகம் பேசியது தமிழக மக்களால் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருந்தது. தமிழருடைய பேரரசன் ராஜராஜ சோழன் அவர்கள் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலை பற்றி விமர்சித்து பேசியது. இதன் தொடர்ச்சியாக சூர்யா அவர்கள் நடித்த ஜெய்பீம் படத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, அதாவது வன்னியர் சமூகத்தை குற்றவாளிகளாக கூட்டு கூண்டில் ஏற்றிய விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த சமூக மக்களால இன்று வரை இந்த ஜீரணிக்க முடியவில்லை தான் நம்ம சொல்லி ஆகணும். அவர் செய்த அந்த செயல் கண்டிப்பா இன்னும் அந்த மக்கள் கிட்ட அவர் மன்னிப்பு கூட கேட்கல. அது மட்டும் இல்லாம அந்த மக்களோட பிரதிநிதியா பார்க்கப்படுகின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டாரு. அந்த அறிக்கைக்கு நக்கல் நையாண்டி செய்து இவர் பதில் அறிக்கை விட்டதெல்லாம் கண்டிப்பா இன்னமும் அந்த சமூக மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை தான் நம்ம சொல்லி ஆகணும். அதோட வெறுப்பு. அதன் பின் அவருடைய தம்பி கார்த்திக் அவர்கள் ஆஹ் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த எட்டு வழிச்சாலையை வந்து மிக திடமாக எதிர்த்தவர். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா காணாம போயிட்டாரு சொல்லுவாங்க. இப்ப அந்த எட்டு வழிச்சாலைங்கிறது பாத்தீங்கன்னா வேற ஒரு பேர்ல வந்து செயல்படுத்துறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது சூர்யா அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு அறிக்கைகள் விட்டது ஆட்சி அதிமுக ஆட்சிக்கு எதிராக. இப்ப என்னைக்கு திமுக ஆட்சி அமைந்ததோ அதுல இருந்து பொட்டி பாம்பா அடங்கி போனது. இவை அனைத்தும் தான் இங்க தமிழ்நாட்டுல அவருடைய எதிர்ப்புக்கு வந்து ஒரு முக்கிய காரணமா அமைந்தது. இது மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம சொல்லி ஆகணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகத்தை உங்களால குற்றவாளியாக்கி கூண்டில் ஏற்ற முடியுமா? சம்பந்தமே இல்லாத அந்த ஜெய்பீம் கடத்த படத்துல சம்பந்தமே இல்லாத வன்னியர் சமூகத்தை குற்றவாளியாக்கியதெல்லாம் உங்க குற்றவாளியாக்கியதெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தவறான ஒரு விஷயம் தான் நம்ம சொல்லியாகணும். அதன் பின் ராஜராஜ சோழன் உலகத்துக்கே மிகப்பெரிய அளவுல ஒரு பரிசை கொடுத்துட்டு போனவர் தான். தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அளவுல அழியாத புகழை வந்து இப்ப விட்டுட்டு போயிருக்கார் தான். அவர் கட்டிய அந்த தஞ்சை பெரிய கோயிலை வந்து விமர்சனம் செய்தது, ஜோதிகா அவர்கள் விமர்சனம் செய்த அந்த வீடியோலாம் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு எதிர்ப்புகள் வந்து இருந்தது. அதுக்கு மன்னிப்பு கேட்டாங்களா? கேட்கல. சூர்யா வன்னியர் சமூகத்தை பத்தி தவறா பேசுறதுக்கு மன்னிப்பு கேட்டாரா? கேட்கல. நாத்திகம் பேசுறா அப்படிங்கிற பேர்ல வந்து தமிழ் கடவுளை வந்து கொச்சப்படுத்தி பேசிய சிவகுமார் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா? கேட்கல. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்களோட பையன் கார்த்திக் அவர்கள் அதிமுக ஆட்சியில முழிச்சுட்டு இருந்து இப்ப திமுக ஆட்சியில தூங்குறது. இது மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் தான் இந்த குடும்பத்தினர் நடித்து வெளிவரும் படங்கள் எதுவாக இருந்தாலும் சரி புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து முடிவெடுக்கிறதுக்கு காரணமே அதான். என்று இவர்கள் இவை இவை அனைத்திற்கும் இவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கிறார்களோ அன்னைக்குதான் உங்களுக்கு உண்டான எதிர்ப்புங்கிறது குறையும். அப்பதான் இந்த எதிர்ப்புலாம் கண்டிப்பா போயிட்டு இந்த வன்மங்கள்லாம் குறைக்க குறையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க எந்த திரைப்படம் வெளியே வந்தாலும் சரி கண்டிப்பா அந்த திரைப்படத்தை புறக்கணிப்பதற்கு அனைத்து வேலைகளையும் இங்க வந்து செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த சம்பவங்களுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இது மாதிரியான தொடர்ச்சியான உங்கள் படம் வந்து ஃபிளாப் ஆகிறத தவிர்க்க முடியாது. நீங்க எப்படியாப்பட்ட நல்ல திரைப்படங்கள் கொடுத்தா கூட சரி. இந்த காணொலி குறித்து உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா சூர்யா அண்ட் சிவகுமாரோட ஃபேமிலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த வீடியோல அதை பத்தி பேசலாம். நன்றி, வணக்கம் மக்களே.